1917ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வீதிகளில் திரண்ட ரஷ்ய மக்கள் மன்னனுக்கு எதிராக எழுப்பிய கோஷங்களால் ரஷ்யாவே அதிர்ந்தது. ஒரு ரொட்டி துண்டுக்காக மக்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொள்ளும் அளவுக்கு உணவு பஞ்சம் கோர தாண்டவமாடியது. அதுதான் சரியான தருணம் என்று நம்பிய லெனின் தன் தாய்நாடு நோக்கி புறப்பட்டார். 1917ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி தலைநகர் பெட்ரோகிராடை சுற்றி வளைத்தது லெனினின் படைகள். ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் ஆட்சியை கைப்பற்றினார் லெனின். ஆட்சிக்கு வந்த மறுநாளே நிலப்பிரபுக்களின் விளை நிலங்களை கைப்பற்றி விவசாயிகளுக்கு பிரித்துக் கொடுத்தார் லெனின். தொழிற்சாலைகளின் நிர்வாகம் தொழிலாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. நம்மால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற அசைக்க முடியா நம்பிக்கையும், தன் இலக்கை நோக்கி இரவு பகல் பாராமல் உழைக்கும் மன உறுதியும், எல்லோருக்கும் எல்லாமும் வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையும் தான் லெனின் என்ற அந்த வரலாற்று நாயகனுக்கு வானத்தை வசப்படுத்த உதவிய பண்புகள்.